ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கவலை, பயம், குழப்பமின்றி செயல்படுவதன் மூலம் நூறு சதவீதம் வெற்றியை அடையலாம். அதாவது ஒரு விதத்தில் உங்கள் மனதளவில் பயம்ன்றது எதிரியை கண்டு நிச்சயமாக இருக்காது. அது மட்டும் தெளிவாக நினைவில் வச்சுக்கோங்க. என்றைக்குமே விருச்சக ராசி எதிரியை கண்டு பயம் கொள்ளக்கூடிய அமைப்பு கிடையாது. அது உண்மை, நூறு சதவீதம் உண்மை. எதிரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, களத்தில் இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், தைரியமாக எதிர்கொள்வாங்க. பின்வாங்கக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்காது. பலம் பொருந்திய ஒரு ஆளாக தான் நிற்பாங்க. எதிர்ப்புன்றது வந்துருச்சுன்னா, எதிர்ப்புன்றது இல்லாதவர்களும் பெரிய அளவுக்கு அவங்க வந்து வளர்ச்சி காண முடியாது. போட்டி இவங்க வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் போது தான் முன்னேற்றம் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க வாழ்க்கையில் எதிர்ப்புகளை எதிர்கொண்டு வெற்றி பெறுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வளர்ச்சி இருக்கும். எதிரியே இல்லைங்க, நான் ரெகுலராக ஒரு வேலைக்கு போகிறேன், ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன், வளர்ச்சி இருக்கும். அவங்களுடைய வளர்ச்சி பத்து வருஷமாக ஒரு நிலைக்கு போயிருப்பாங்க. ஆனால் விருச்சக ராசிக்கு சரியான முறையில் எதிரி இருந்து இரண்டு வருஷத்துலேயே அந்த பத்து வருஷத்தோடைய வளர்ச்சி அடைவாங்க எதிரி இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு தோல்வி இயல்பாக பிடிக்காது, புரியுதுங்களா? தோற்றுக்கூடாதுன்ற எண்ணம் மனசில் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த இடத்துல தோல்வியை இவங்க துளி கூட ஏற்றுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? தோத்துட்டாங்கன்னா இவங்க இவங்களையே இவங்களுக்கு பிடிக்காது. அப்போது வந்து ஜெயிக்கணுன்ற வேகம் வெறி இவங்களுக்கு அதிகம். அப்போ இவங்களுக்கு அந்த போட்டிகள் அப்படின்றது இருக்கும்போது வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. விருச்சக ராசியை பார்த்து முடியாதுன்னு நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாங்க, நான் முடிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டாங்கன்னா கட்டாயமாக எப்படின்னா முடிச்சிருவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அந்த களத்தில் இறங்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறீங்க என்னால் முடியும்னு அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்க மாட்டாங்க. இறங்கிட்டாங்கன்னா இறங்குனது தான், முடிச்சுட்டு அதில் வெற்றி பெற்றே தீருவாங்க. இது அவங்களுடைய இயல்பு. அதனால் பயம்ன்றது எதிரியை கண்டு கிடையாது. அடுத்து என்ன நடந்துருமோ, அதாவது இன்றைய சூழ்நிலையை வச்சு அடுத்து ஒரு சில காலகட்டங்களை கணிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை உங்கள் மனசில் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு புரிதல் இருக்கும். இன்றைக்கி இப்படி இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் கழித்து நம்ம எப்படி இருப்போம், இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த பிரச்சனை என்ன மாதிரிலாம் இருக்கும், இந்த மாதிரி எதிர்கால சிந்தனை. ஏன்னா இது ஒரு விதத்தில் காலபுருஷனுக்கு ஆயுள குறிக்கக்கூடியது தான். ஏன்னா அடுத்த ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஒரு பாவம். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த அமைப்பு இவங்களுக்கு சில கற்பனா சக்தி அதிகம். எதிர்காலத்தை க கணக்கிடுறது, இன்றைக்கி இப்படி இருக்கும், நாளைக்கும் இப்படி ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் தானே ஒழிய மற்றபடி எதிரிக்காக பயப்படக்கூடியவங்க இவங்க கிடையாது. ஒன்று மனக்குழப்பம். குழப்பம் என்ன விஷயம்னா, ஒரு ஒரு விஷயத்தில் இவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் கூட இவங்க நினைக்கிறது அங்கே நடக்கலைன்னும் போது ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும். அவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க ஒரு யோசனையில் இருக்காங்க. அந்த யோசனைக்கு எதிர்மாறாக நடக்கும்போது அவங்களுக்கு அந்த குழப்பம்ன்றது அடுத்து என்ன பண்ணணுன்றது ஒரு தெளிவு கொடுக்காது. அப்போ அவங்க அந்த பதட்டத்தும் அந்த குழப்பத்துலேயும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாயிடும். அப்படி இல்லைன்னா அவங்க அந்த இடத்துல ஸ்டக்காகி நின்றுடுவாங்க. அடுத்து என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை, ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி குழப்பத்தின் உச்சத்தை அடைவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக எந்த பிரச்சனையுமே எனக்கு இல்லைன்னு நினச்சி உக்காந்துட்டாங்கனாவே போதுங்க, அவங்க மனக்குழப்பம் தீரும். அவங்களால தெளிவாக அந்த மூவ் ஆன் பண்ண முடியும். பொதுவாகவே விருச்சக ராசி பல பேருக்கு அறிவுரை ஐடியா கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிக்கவர்கள் தான். ஆனால் குழப்பத்தில் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இவங்க குழம்பி இருக்காங்கன்னா என்ன யோசித்தாலும் அவங்களுக்கு அந்த ஒரு ஐடியா வராது. ஆனால் தெளிவாக இருந்தாங்கன்னா ஈஸியாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. அதுதான் உண்மை. அதனால் குழப்பம் இல்லாமல் மனசை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு குழப்பம் வர மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு விஷயம், அதை பெருசாக திங்க் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. அதை விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், புரியுதுங்களா? அப்போ குழப்பத்தை குறைச்சிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? அதே மாதிரி கவலை அப்படின்ற விஷயம், ஏன்னா பயம்ன்றது எதிரி கிடையாது, குழப்பம்ன்றது இவங்களா உருவாக்கி கொள்ளக்கூடியது. மனசில் ஏதாவது போட்டு அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதிலும் கூட இப்போ அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த அளவுக்கு யோசிப்பாங்க யோசிப்பாங்க யோசிப்பாங்க, அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் மனசில் ஓடிட்டுருக்கும். ஆனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யோசிப்பாங்க, அதை பற்றி மட்டும்தான் அவங்களுடைய சிந்தனை இருக்கும். வேறு என்ன செயலாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு, அவங்களுக்கு ஒரு ஐடியா அங்கே கிடைக்காதவர்களும் அவங்களால அந்த யோசனையை நிறுத்தவே முடியாது. இதிலிருந்து வெளிவர இது வழி, இதை செய்யணும், அப்போ தான் அவங்க ரிலாக்ஸ் ஆவாங்க. அது வரலும் மூளை வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், உள்ளே ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் வெளியே தோற்றம் வேறு, உள்ளே வேறு. அவங்க இரண்டு மனப்பான்மை கொண்டிருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இதுதான் அவங்களுடைய இயல்பு தன்மை. தோல்வியை ஏற்றுக்கக்கூடிய அந்த தன்மை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. ஒன்று பொறுமையாக இருந்து வெற்றி பெறுவாங்க, சூழ்நிலை அறிஞ்சு இரண்டு நிலையும் அடையும், கோபமும் கொள்ளுவாங்க, பணிஞ்சும் செல்லுவாங்க. இந்த தன்மை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அதான் உண்மை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு குழப்பம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப தெளிவாக சரியான பலம் பொருந்திய ஒரு நபராக இருக்கலாம். ஒரு சின்ன விஷயம் இன்றைக்கி நடக்கிறத வச்சு நீங்கள் நாளைக்கு கணிக்கிறது ரொம்ப தவறு. இன்றைக்கி உங்கள்கிட்ட நூறுரூவா கிடைக்குது, நாளைக்கு அந்த நூறுரூவா கிடச்சிரும்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு. நாளைக்கு ஆயிரம் கூட கிடைக்கலாம், இல்லை நூறுரூவா நஷ்டம் கூட ஆகலாம். அது நாளைக்கு பார்த்துக்கலான்ற ஒரு தெளிவு உங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு நிலையற்ற ஒரு அமைப்பு தான், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எதிர்ப்பு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ விருச்சிக ராசி வளரும். ஏன்னா அப்போ தான் இவங்களுக்கு ஓயாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதிரி இல்லைன்னா இவங்க நின்ன இடத்துல ஸ்டக் ஆகிடுவாங்கன்ட்டுனே. இவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கணும், ஒரு ஓட்டம், ஒரு இயக்கம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த இயக்கமே எதிரி தான். ஏன்னு கேட்டால் இவங்களுக்கு ஆறாம் இடமா வர்றது செவ்வாயோட வீடு. இவங்களுக்கு இவங்க தான் எதிரி, இவங்களுடைய மனசு தான் இவங்களுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷனு. இவங்களுக்கு எதிரின்ற வெளியாள் இருந்துட்டாங்கன்னா இவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். எதிரின்ற வெளியாள் கிடையாது அப்படின்னா இவங்களுக்கு இவங்களே எதிரி ஆகும்போது சின்ன சின்ன விஷயங்களிலும் மனக்குழப்பத்திற்கு ஆளாவாங்க, தெளிவு இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்க. அது வந்து இயல்பு, இவங்களுடைய பிறப்பு அமைப்பு. ஆனால் இப்போது கவலை அப்படின்றது இவங்க மனசில் எப்படின்னா, பொதுவாகவே ஒருத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்காது. ஆனால் தன்னை கஷ்டப்படுத்தியவன் கஷ்டப்பட்டால் கூட பெருசாக பார்த்துக்கிட்டு அவங்களால இருந்துட முடியாது. ஒரு அளவுக்கு கஷ்டம் அவன் அனுபவிச்சுட்டான், அதாவது நீ தப்பு பண்ணப்பா, அந்த தப்பை உணர்ந்துட்ட, அதை மீறியும் உன்னை கஷ்டப்படுத்த அவன் விரும்ப மாட்டான். அந்த மாதிரியான குணம் கொண்டவங்க தான். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை. எதிரியை கூட வந்து கெடுக்கணுன்ற எண்ணம் குறைவு. ஏன்னா தான் கஷ்டப்பட்டது வேறு யாரும் கஷ்டப்படக்கூடாது. தன்னால் முடிஞ்சது பொருளாதார ரீதியில் நல்லா இருந்து அவங்க உதவணுன்ற எண்ணம் இருந்தால் இவங்களை சுற்றி நல்ல மனிதர்கள் இருப்பாங்க, நல்ல செல்வாக்கு மிக்கவர், நல்ல பேர் புகழ் படைத்தவராக இருப்பார். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அமைப்பு உண்டு. அதனால் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எதை பற்றியும் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது, எதிரி இருக்குது, நான் பெருசாக வளர்ச்சி வரல, முன்னேற்றம் காண முடியலன்ற அந்த குழப்பமே வேணாம். அது உங்களுடைய உழைப்பை கேட்குது, உங்களுடைய முயற்சியை கேட்குது. மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்களுடைய உழைப்பை நேர காலம் பார்க்காம கொடுங்க. வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரலாம். உங்களுக்கு வந்து எடுத்த ஒரே படியில் முன்னேற்றம் கிடையாது. பல படிகள் ஏறித்தான் வந்தாகணும், பல கஷ்டங்களை அனுபவிச்சு தான் ஆகணும். உங்களுக்கு உதவக்கூடிய நபர்கள் குறைவு, ஆனால் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிற நபர்கள் அதிகம் உங்களை சுற்றி இருப்பாங்க. ஆனால் தெரியாது. மறைமுகமான எதிரி தான் உங்களை சுற்றி அதிகமாக இருப்பாங்க. நேரடியான எதிரி உங்களை எதிர்க்க முடியாது, எதிர்த்து வெல்ல முடியாது. அதுதான் வந்து உண்மை. மறைமுக எதிர்ப்பு தான் விருச்சக ராசிக்கு இயல்பாக அதிகமாக இருக்கும். அதனால் பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து எதுக்கும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எதை பற்றியும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா, குழப்பம் இல்லாமல் இருந்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனையும் ஈஸியாக ஊதிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் பண பிரச்சனைன்றது கட்டாயமாக அங்கே இருக்கும். ஏன்னா ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு தனாதிபதி குரு பகவான், சரிங்களா? அவர் இப்போ ஏழுலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சியை பார்க்குறாரு. புதுவிதமான முயற்சியின் மூலமாக நீங்கள் தனம் ஈட்டலாம். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. என்ன தான் வந்து உங்களுக்கு நூறுரூவா கிடைச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கானது அது இல்லை அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேங்க, என்னுடைய உழைப்பு, என்னுடைய முதலீடு ரொம்ப அதிகம், ஆனால் எனக்கு கிடைக்கிறது என்னவோ ரொம்ப கம்மி, நான் போட்டிருக்க முதலுக்கும் எனக்கு கிடைக்கிற அந்த லாபத்துக்கும் அது கணக்கே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சிலர் திங்க் பண்ணுவாங்க. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா அந்த கேதுவோடைய பார்வை விருச்சகத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக இப்போ உங்களுக்கு எது கிடைச்சாலுங்க, என்ன நடந்தாலும் சரிங்க, இது ஏற்றுக்கிற மனப்பான்மை இருந்தால் உங்களால் இதை புரிஞ்சிக்க முடியும், இல்லைன்னா இதை புரிஞ்சிக்க முடியாது. உங்களுடைய மனதளவில் ஒரு திருப்தின்றது நிச்சயமாக இருக்காது. நீங்கள் எவ்வளோ கிடைச்சாலும் சரி, உங்கள் கையில் கொட்டி கொடுத்தா கூட இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக இருக்கும் விருச்சக ராசிக்கு. இல்லைன்னா ஆண் பெண் இருபாலாருக்குமே இந்த எண்ணம் இருக்கும். ஏன்னா கேதுவின் தொடர்பு இருக்கிறதுனால ஒரு நிறைவு, ஒரு போதுன்ற எண்ணத்தை கொடுக்காது. நீங்கள் வேணால் அதை உணர்ந்து பாருங்கள். உங்களுடைய கடந்த காலகட்டத்தையும் அதற்கு முந்தைய காலகட்டத்தையும் பாருங்கள். பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கண்டு தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது போதுன்ற அந்த ஒரு நிறைவை நிச்சயமாக கொடுக்காது. அதுதான் வந்து உண்மை. அப்படி இருந்தால் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள், அதை மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இப்போ கேதுவோட தொடர்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவுக்கு கடந்த காலகட்டம் பத்து ரூபாய்க்கு கூட வழி இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நூறுரூவா கூட அவங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் அப்பவும் ஒரு திருப்தி இருக்காது. அவங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். நான் அதிகமாக கஷ்டப்பட்டுருக்குங்க, எனக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கணும் நான் உழைச்சதுக்கு, ஆனால் நூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும், அவங்க ஒரு நொண்டி சாக்கு இருக்கும். அது நிச்சயமாக வந்து உண்மை தான். அதனால் இல்லைன்னு மறுத்துற முடியாது. நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த காலகட்டம் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும், படிப்படியான மாற்றம் இருக்கும். குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஈஸியாக நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். எல்லா சூழ்நிலைகளையும் தாங்கி சமாளித்து வாழக்கூடிய அந்த தந்திரமும் தன்மையும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.